பாய் பாய் பாய்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் சிவகாசிலேருந்து பட்டாசு லோடு ஏற்றிட்டு போகிறேங்க மொடாசாவுக்கு. இப்போ தான் இப்போ தன்சூராங்கிற ஊரில் பாலஞ்சேட்டியில் பார்த்துருக்கேன். சரி சாப்பிட்டு போகலான்ட்டுங்க. அப்புறம் போயிட்டு லோடு இறக்கிட்டுங்க. என்ன லோடு ஏற்றுறோம்னு பார்க்கலாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேங்க என்ன லோடு ஏற்றுறோம்னு. காலிஃப்ளவரு, சுண்டல், உருளைக்கிழங்கு போட்டு வச்சுக்கிறோங்க. சாப்பிட்டு போகலாங்க. போயிட்டு லோடு இறக்கலாங்க.
ஸ்பாட்டுக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க மொடாசாங்கிற ஊருக்கு போயிட்டுங்க. அந்த மொடாசாங்கிற ஊர் அவுட்டரில் தான் போவோம். அப்படியே அந்த ஊரை பார்க்கலாங்க. பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம போய் அன்லோடு பண்ணிட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி லோடு ஏற்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ மதியம் ஒரு 2 மணிக்கெல்லாம் அன்லோடு பண்ணால் கூடங்க இங்கே பக்கத்தில் ஏதாவது மார்க்கெட் லோடு ஆச்சுன்னா கூட ஏற்றிட்டு வந்துடலாம். அப்புறம் அதை பார்க்கலாங்க. நைட்டு ஹோட்டலில் சாப்பிடுவோம், அந்த அதுவும் பார்ப்போம். அதுக்கப்புறங்க நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தார், லாரி ஃபீல்டுக்கு வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேங்க, இருந்தாலும் இன்னொரு டைம் நான் அவருக்காக நான் சொல்லிடுறேன். அது நம்ம போய் அன்லோடு பண்ணுவோம் இல்லைங்க, அன்லோடு பண்ணி பாய் அவுத்ததுக்கப்புறம் அதை பற்றி எல்லாம் பார்ப்போங்க. அதுக்கப்புறங்க நம்ம சேனல் வந்து இப்போ 15,000 ஃப்ரெண்ட்ஸை கிராஸ் பண்ணி போயிருக்கு. ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்கும். நம்ம பழைய சேனல்ல இருந்து சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸு, இப்போ சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம பழைய சேனலுங்க இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 55,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிடுச்சு. நம்ம அதில் வீடியோ போடுறது இல்லைங்க, அதில் வந்துட்டு இருக்க ஷார்ட்ஸ் தாங்க வியூஸ் போயிட்டுருக்கு. அதனால அது சொல்லியிருப்பேங்க, அந்த கொஞ்சம் ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லி கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து சேனல் வந்து மறுபடியும் பிளாக் ஆகி ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுங்க மறுபடியும் அந்த சேனல் ரிட்டன் வரத்துக்கு. அதுக்குள்ளே நம்ம புது சேனல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால் இப்போ அப்படியே இந்த சேனலை ரன் பண்ணிட்டுருக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாத ஃப்ரெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து பயோவில் இருக்குங்க. யூடியூப் நேம் தாங்க, அப்படியே இன்ஸ்டாகிராமுக்கும் Tamil Truck Vlogs தான். அதுலேயும் ஃபாலோ பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம 15,000, அதுவும் அப்பாவை ஃபேஸ் காட்டி காமிச்சதுலேருந்து தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க வீடியோ. நீங்களெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அப்பாவை காட்டினதுக்கப்புறம் தான் வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பார்த்துட்டுங்க இப்போ நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து பஞ்சாப் போகலான்ற ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்குங்க. அது என்னன்ட்டு எந்த ஊருக்கு லோடு ஏற்றுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை சொல்கிறேங்க. மொட்டாசா வந்தாச்சுங்க. நம்ம இப்போ அப்படியே அவுட்டரில் போயிடுவோம். ஒரு 2 வருஷம் இருக்குங்க இங்கே வந்துட்டு மொடாசாவில் இதே மாதிரி தான் பட்டாசு இறக்கிட்டு பருப்பு லோடு ஏற்ற வந்தாங்க. வரும்போது தெரியாமல் சிட்டிக்குள்ளே போயிட்டாங்க மேப் பார்த்துட்டு. அதாவது அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது மார்க்கெட்டு. நான் காட்டுற மாதிரிங்க அந்த ரோடு. போனோம், ஃபைன் போட்டாங்க 1000 ரூபாய்க்கு. அப்புறம் மறுபடியும் போயிட்டு அப்படி சுற்றிட்டு போனாங்க.
நாம் இப்போ ரைட்டில் கட் பண்ணிடுவோங்க. பார்த்துருப்பேங்க, சம்லஜி அப்புறம் உதய்பூர்னு போட்டிருந்துச்சு. அதுதாங்க பார்ட்ரு. அந்த சம்லஜினுங்கிற ஊருலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க அந்த பக்கம் ராஜஸ்தான் பார்ட்ரு. ரத்தன்பூர்னு ஸ்டார்ட் ஆகுங்க. ராஜஸ்தானில் ஸ்டார்ட் ஆகிற ஊர் ஃபஸ்ட்டு ஒரு பார்டரில். போகலாம் போகலாமாங்க போகலாமாங்க. காற்று அடிக்குதுங்க, நல்லா குளிருது. ஏன்னா அவ்வளோதாங்க, சிவராத்திரி முடிஞ்சதுன்னா வெயில் நல்லா பட்டை கிளப்ப போகுதுங்க. அதனால என்ன ஒரு 10-15 நாள் ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளைமேட் நினச்சிட்டு இருக்கும் போல். ஆ வாங்க மேலே. கவுரு சுற்றியாச்சுங்க, பாய் மடிப்போம். நான் கயிறு சுற்றினேன், அப்பா கீழே இருந்தார், இப்போ மேலே வராரு. இப்போ அப்படியே கீழே இல்லைங்க. கொஞ்சம் இறக்கியாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இறக்கணும். அது வண்டி எடுத்தாலும் ரிவர்ஸ் விட்டுருவோம்.
டோர் ஓட்டி வரும்போது மட்டும் மெதுவாக வரணும். பார்க்குறானா அவன்?
Bye bye bye. Unload பண்ணிட்டோங்க, போயிட்டுங்க. இப்போ பக்கத்தில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க, அங்கே நிறுத்திக்கலாம். அதாவது அன்லோடு வந்து 2-3 மணிக்கெலாம் பண்ணியாச்சுங்க. லோடு இல்லைங்க, அதனால் அப்படியே இங்கே குடோன்லேயே நிறுத்திட்டு சரி இதுக்கு மேலே இப்போ நைட்டு சாப்பாடு செய்யலைங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும். அதனால் வண்டி எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கே போயிட்டு சாப்பிட்டு நிறுத்தி அங்கேயே படுத்துக்கலாங்க. லோடு வந்து ஃபுல்லாகவே இங்கே டல் ஆயிடுச்சுங்க. அந்த அகமதாபாத்து, இந்த மொட்டாசா, இம்மத் நகர் சரௌண்டிங் ஃபுல்லாகவே லோடு நல்லாவே டல் ஆயிடுச்சு. நாளைக்கு தாங்க பார்த்து ஏற்றணும். உருளைக்கிழங்கு சீசன் தாங்க இங்கே. உருளைக்கிழங்குலாம் வரும்போது பார்த்து எல்லாம் அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாளைக்கு தெரியுங்க, பார்த்து என்ன பார்ப்போம். குஜராத் பொறுத்த வரைக்குங்க நமக்கு படுத்து தூங்குறதுக்கு பயம் கிடையாது. ஹோட்டல் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம அந்த மகாராஷ்டிராவில் டீசல் திட்டு போச்சு இல்லைங்க, ஒரு ஹோட்டல் நிறுத்தி 4 வண்டியில் அந்த மாதிரிலாம் குஜராத்தில் பயப்படுங்கிற அவசியமே கிடையாது. நான் என்னங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு சூரத்தில் இருந்துங்க, அதாவது பம்பாயிலிருந்து அகமதாபாத் போகிற ஹைவேல வந்துட்டு ஒரு 5-6 ஹோட்டல் சும்மா பார்த்தோம்னா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்க. அதை முடிஞ்சால் நம்ம அதில் ஒரு 3-4 ஹோட்டல் வந்து வீடியோ கவர் பண்ணலாம்.
லோடு இறக்கியாச்சுங்க. அது அங்கே வண்டி வந்து அங்கே நிற்கிறது நைட்டில் நிற்கக்கூடாதுன்ட்டு தான் நேராக ஹோட்டலில் கடைக்கு வந்துட்டுங்க. ஹோட்டலில் கொண்டாந்து இப்போ தாங்க நிப்பாட்டணும். சரி உப்புமா தான் கிளறலான்னு பார்த்தோங்க. சரி நைட்டு பையன் தான் சரி கடையில் சாப்பிட்லான்னு சொன்னேன். சரி கடையில் போய் சாப்பிட்லான்னு வந்திருக்கிறேங்க. போய் கடையில் சாப்பிட்டு ஆர்டரை சொல்லலாங்க, சொல்லிட்டு பார்க்கலாங்க என்னென்னு சொல்கிறோன்ட்டு.
வாங்க போயிட்டு சப்பாத்தி சொல்லிவிட்டு அப்புறம் இன்றைக்கி வந்து தால் சொல்லாங்க, பருப்பு குழம்பு சொல்லிவிட்டு அப்புறம் மோர் குடிச்சிட்டு போய் கப்புன்னு போட்டு தூங்குவோம். சப்பாத்தி 4 சப்பாத்தி பையா தால் சொல்லலாம்.
एक दाल दाल फ्राई चार लाना,
ஏக் தால் 4 சப்பாத்தி
चार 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 बाद में
சாஸ் பாத் में. இந்தாங்க ஒரு உப்பு கொஞ்சம் கொட்டுங்க. இங்கேயும் வெங்காயம் மிளகாலாம் கொடுத்துட்டாங்கங்க. பிளேட்டு, வாட்டர் பாட்டிலு. சப்பாத்தி வீச்சு மாதிரி போட்டுருக்காங்க பாங்க. பேசாமல் வேறு சொல்லிருக்கலாம் மாட்டிருக்குங்க. வண்டியில் இருக்கிற பருப்பு குழம்பு மாதிரியே தான் இருக்குது. ஆ தால் சாப்பிட்லான்னு ஒரு மைண்ட் செட்டில் வந்தாச்சுங்க. தெரிஞ்சிருந்தால் வேறு சொல்லியிருக்கலாம். பருப்பு குழம்பு வண்டியில் போகலாம், அதே மாதிரி தாங்க இருக்குது. குழம்பு நல்லா தாங்க இருக்குது, நல்லா திக்காக இருக்குது பருப்பு குழம்பு. இப்போ ஒரு மசாலா ரைஸ் ஒன்று சொல்லியிருக்குங்க, ஃபுல் சொல்லியிருக்கோம். வாங்கி ஆளுக்கு ஆனாப்பா பாய் சாப்பிட்டு மோர் சொல்லியிருக்குங்க, அதையும் சாப்பிட்ருவோம். ரைஸ் வந்துருச்சுங்க, மசாலா ரைஸு. மோர் வந்துருச்சு. ஆ போடுங்கப்பா, நீங்கள் போட்டுட்டு அப்படியே எனக்கு கொட்டிடுங்க பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க.
போகும்போது
நல்லா நீட்டாக சாப்பிட்டாச்சுங்க. பில்லு பார்க்கலாம் எவ்வளோன்ட்டு. பருப்பு குழம்பு வந்து தால் ஃப்ரை ஒரு 70ங்க. சப்பாத்தி 10 ரூபா, 40 4 சப்பாத்தி. அடுத்தது மோர் 2ங்க, அது 40 ரூபா. மசாலா ரைஸ் 60 ரூபா, மொத்தம் 210 ரூபாங்க. ஒர்த்து தாங்க, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஆளுக்கு 100 ரூபா கணக்கு. போயிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கலாங்க. ஆனால் இப்போ 2 நாள் நைட்டு தூக்கலை இல்லை, மாற்றி மாற்றி தூங்கி தூங்கி தான் ஓட்டிகிட்டு வந்தோம். பார்ப்போங்க காலையில் எழுந்திரிச்சு எந்த ஊருக்கு லோடு செட் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு குளிச்சிடலாங்க. மணி இப்போ 8 ஆகுதுங்க. பாருங்க, நைட் ஆனால் குளிருதுங்க, மதியம் ஆனால் வெயில் பட்டையை கிளப்புது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே கோதுமைங்க. அப்புறம் அந்த பக்கம் பாருங்கள் கடுகு செடி, இதான் அதிகமாக விவசாயம் பண்ணிட்டுருக்கு. ஒரு 10 மணி ஆகட்டுங்க, நல்லா வெயில் அடிக்கிட்டு குளிச்சிடலாம். இங்கே பாருங்கள் தொட்டி இருக்குது நீட்டாக, தண்ணி எடுத்துட்டாங்கன்னா ஒரு குளியல் போட்டு அதுக்கப்புறம் லோடு பார்க்கலாங்க. 11 மணிக்கு தான் சொல்லுவாங்க.
இப்போ தாங்க போய் குளிச்சுட்டு வந்தாங்க ரெண்டு பேருமே. குளிச்சுட்டு வந்து மேலே துணி எடுக்கலாம்னு பார்த்தா மேலே எலி வந்துங்க, சின்ன எலி வந்து அது ஒரு 2 மாசமா உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. பொறி கருவாடு வாங்கிட்டு வந்துங்க, எல்லாம் பேக்கெட்லாம் கடிச்சு எல்லாம் நாசக்கதி பண்ணி பிடிச்சுங்க. அப்புறம் மறுபடியும் ஊருக்கு போய் தாங்க பேஸ்ட் வாங்கி தாங்க அதை வச்சு பிடிக்கணும். அப்புறம் மறுபடியும் இப்போ லோடுக்கு தாங்க கேட்டால் லோடு வந்து இப்போ ஆஃபீஸ்காரர் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் கூப்பிட்டுன்னு இருக்காருங்க. உருளைக்கிழங்கு ஆகும், இல்லைன்னா மெட்ராஸு இல்லைன்னா பெங்களூரு இல்லைன்னா திருச்சி 3 இடத்துல ஏதோ ஒரு பக்கம் ஆகும், ஏற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் அதான் பாஸ்டாக் நேற்று ஒரு 11, 11:10க்கு எடுத்துக்க வந்து 11:10க்கு வந்தோங்க. இப்போ போய் அந்த பக்கம் பாஸ் பண்ணி நிப்பாட்டிட்டோம்னா அரை டிக்கெட்டு தாங்க வரும். இல்லை அப்படின்னாக்கா ஒரு முழு டிக்கெட் வந்துடுங்க. அதனால கொண்டு அங்கே நிப்பாட்டிக்கிட்டுங்க. அப்போ எந்த ஊருக்கு லோடு வருதுன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் போகலாங்க ஏற்றுறதுக்கு.
எல்லாம் நீட்டாக குளிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. முன்னாடி போயிட்டு நேற்று ஒரு டோல்கேட் ஒன்று இருந்துச்சுங்க. அதை பாஸ் பண்ணி வந்து இங்கே நிறுத்தணும். அதை தாண்டி தான் இப்போ நிறுத்திருக்கோம் ஹோட்டலில். இப்போ அது போனோம்னு வைங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குங்க. போனால் ஒரு ஹாஃப் டிக்கெட் வரும். டோல்கேட் 300 நினைக்கிறேங்க. போனால் ஒரு 150 ரூபா அதில் சேவ் பண்ணலாம். போயிட்டு டோல்கேட்டுக்கு அந்த பக்கம் நிறுத்திக்கலாங்க. அதுக்கப்புறம் லோடு சொன்னால் அப்புறம் எந்த ஊருக்கு ஏற்றுறங்கிறத பார்ப்போம். 220ங்க டோல்கேட்டு. அப் அண்ட் டவுன் வந்து 350 ரூபா. இப்போ 350னா எவ்வளோ ஆச்சுங்க? ஒரு 150 போச்சுன்னா ஒரு 90 ரூபா சேவ் ஆகுங்க நமக்கு.
நான் மாருதி வண்டி தங்கவேல் பேசுகிறேண்ணா. மாருதி மாருதி. அண்ணா ஏதாவது லோடாகுதாண்ணா? விருதுநகர் பக்கம் 10 வண்டிக்கு மேலே நிற்கிதுங்களா? ஏண்ணா எல்லாம் டல்லாக இருக்குதாண்ணா? எல்லாம் ஆகுது இல்லையாண்ணா? அதான் என்ன வாடகை போகுது எள்ளு? 5 ரூபாயாண்ணா? சரிங்கண்ணா. சரி சரிண்ணா. இருந்தாங்கண்ணா அம்தாபாத் போட்டு அம்தாபாத் போகலாம்.
சரிப்பா, எல்லாம் இதுக்கே போனீங்கப்பா அகமதாபாத்துக்கு.
ஆமாம் தாங்க, அம்தாபாத் அரியர். ஏன்னா ஒரு பிரயோஜனம் இல்லைங்க, போய் என்ன பண்ணுறது?
லோடு வேறங்க. இப்போதைக்கு கேட்டிருக்கோம், எங்கேயும் இல்லை. பார்க்கலாங்க. உஞ்சாவில் கேட்டோம், அங்கே 10 வண்டிக்கு மேலே இருக்காமா. அப்புறம் அகமதாபாத்தில் கேட்டுட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. சரி, இங்கேருந்து எம்டி போகலான்னு பார்த்தேங்க. அதான் நம்ம பேல எதிர்ப்பில் விழா ஏற்றுங்கிற ஊரில். அதனால் அங்கே போனாலும்
அண்ணா நான் தங்கவேல் பேசுகிறேண்ணா, மொடாசாவிலேருந்து. மொடாசாவிலேருந்து பேசுகிறேன், தங்கவேல் பேசுகிறேன். நேற்று ஃபோன் பண்ணலண்ணா. அதான் இங்கே ஒன்றும் லோடு இல்லைன்னா நேரம் வண்டி எடுத்துட்டு ஆஃபீஸுக்கு வந்துட்டானா. ஆ சரி, லொக்கேஷன் போட்டு விட்றீங்களாண்ணா இந்த செல்லுக்கு? இதே நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்கண்ணா, நான் வந்துடுறேன். ரைட், ஓகேண்ணா.
ஏங்கப்பா அகமதாபாத்தே போகலாமா?
ஆமாம் தான், அங்கேயே வர சொல்லிட்டாங்க. எடுத்துருவா சும்மா.
சரிங்க, இங்கே சும்மா இருந்து என்ன பண்ணுறது, அகமதாபாத் போவாங்க. போயிட்டு அப்புறம் இன்னைக்கு லோடு ஏற்ற முடியாது. போயிட்டு இன்றைக்கி டர்னாச்சும் போடலாங்க. தெரிஞ்சிருந்தா நேற்றே போய் டர்னு போட்டுடலாங்க. சரி, இங்கே லோட் ஆகும்னு சொன்னாங்க, அதனால தான் இங்கே நிறுத்தி பார்த்தோம். உருளைக்கிழங்கு ஆகுனாங்க. இப்போ நம்ம போகிறது எந்த ரூட்டுங்கப்பா போவோம்? மொடாசா போய்
மொடாசாவிலேருந்து தன்சுரா, தன்சுராவிலேருந்து ரைட்டு. அதான் நம்ம.
தன்சுரா போய் ரைட்டாங்கப்பா.
ஆமாம்.
இப்போ இங்கேருந்துங்க அகமதாபாத்துக்கு 120 கிலோமீட்டருங்க. மணி 1:30 ஆகுது. 2:30 3:30 ஒரு 4:30க்குள்ளே போயிடலாங்க.
நான் நேற்று லோடு இறக்க வரும்போதே கேட்டேங்க, உருளைக்கிழங்கு ஆகும் இறக்குங்க ஏற்றிக்கலான்னு சொன்னாங்க ஆஃபீஸில். அப்புறம் அதனால தாங்க நான் ஒரு என்ன கெஸ் பண்ணேன்னா, சரி வீடியோ வந்து அன்லோடு பண்ணிட்டு லோடு ஏற்றுற வரைக்குமே கன்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் ஸ்டார்டிங் சொன்னேன். ஆனால் பாருங்கள், நேற்று அன்லோடு பண்ணி இதுலேயே இன்றைக்கி ஒரு நாள், நேற்று இன்றைக்கி ஒரு நாள், 2 நாள் போச்சுங்க. ஒரு நாள் வந்து இறக்குவோம், அன்றைக்கி ஏற்றுவோங்க. ஒரு நாள் இறக்குனா அதுக்கடுத்த நாள் ஏற்றுவோம், எல்லாம் 2 நாள் லேட்டாகும். அதனால் மோட்டாரில் வந்து எதையுமே சொல்ல முடியாதுங்க. இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு கரெக்டாக சொல்லவே முடியாது. मेरा गांव में ऐसा वाला मशीन नहीं है तमिलनाडु में। அகமதாபாத்துக்கு இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குங்க, போயிட்டே இருக்கோம். அப்புறம் நான் இது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்லங்க, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு லாரி ஃபீல்டுக்கு வரலாமா அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேங்க, நிறைய டைம் சொல்லியிருப்பேன். இதில் வந்துட்டுங்க லாரி ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் லக்குங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வாங்க. ஆனால் ஒருத்தர் பண்ணுற பிஸ்னஸ் வந்து நம்ம சக்ஸஸ்ன்னு கேட்டால் இதில் உண்டானதை நம்ம சொல்லலாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குன்னு சொல்லலாம். ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுத்து பண்ணலாங்க. அது வந்து ஒன்றுமே தப்பு கிடையாது. என்னங்க இதில் வந்து பார்த்தோம்னா மெயினாக வந்து நிறைய பேர் கேட்குறது டிரைவர் ஆகணும்னு சொல்லி தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. அது ஃபஸ்ட்டு வீட்டில் பர்மிஷன் வாங்கிக்கோங்க. வீட்டிலலாம் ஓகேன்னு சொன்னால் மட்டும் வாங்க. அடுத்தது இன்னொன்று கவனிக்க வேண்டியது வந்து என்னென்னா, இதில் இந்த லாரி டயர் எப்படி ஊர் ஃபுல்லாக சுற்றி சுற்றி தேயுதோ அதே மாதிரி நமக்கும் சீக்கிரம் வயசு தேஞ்சிருங்க. ஊர் ஊராக சுற்றி சுற்றி வயசு சீக்கிரம் போயிடும், டைம் போகிறதே தெரியாது இந்த ஃபீல்டில். அதனால் நல்லா தெளிவாக யோசித்து வரலாங்க. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அப்புறம் வரலாம், வந்து பண்ணலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல ஃபீல்டு தான். ஆனால் எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணணுங்க. ஏன்னா வந்துட்டோம்னா மறுபடியும் அதுக்கப்புறம் நம்மளால் யோசிக்க முடியாது. ஒரு தடவை லாரி ஏறி ஊர் சுற்றி பழகிட்டோம்னு வைங்க, ஊரை சுற்றி பார்த்தோம்னாவே மறுபடியும் நமக்கு எந்த இடத்துலையும் போய் உட்காந்து நம்மளால் ஸ்டேபிளாக ஒரு ஒர்க் பண்ண முடியாதுங்க. அதனால் எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் அந்த ஃபீல்டுக்கு வரும்போது யோசிச்சு தான் வரணும். வழியில் ஃபுல்லாங்க உருளைக்கிழங்கு சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல். வழியில் பார்த்தேன் ஃபுல்லாக வந்து எல்லாம் மூட்டை மூட்டையாக பிடிச்சிட்டு இருக்காங்கங்க. இந்தமாட்டு தான் லோடு ஆகும். ஆனால் நம்ம பேட்லக்கு இந்த ட்ரிப் ஆகலை. நெக்ஸ்ட் ட்ரிப் வந்தோம்னா வேணால் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
மறுபடியும் பார்க்கலாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு. இங்கே இப்போ அகமதாபாத் போயிட்டு அங்கேருந்து என்ன லோடு ஏற்ற போகிறோம். அங்கேயும் ஒன்றும் லோடு இல்லைங்க. ஏற்றுற மாதிரி இருந்தால் செட்டிங் லோடு தாங்க ஏற்றணும். அப்படின்னா செட்டிங் லோடுனா கட் இதுங்க. இப்போ ஒரு 15 டன் 16 டன் வந்து ஒரு லோடு ஏற்றுறோம்னா அதுக்கு மேலே வந்து இன்னும் ஒரு லோடுங்க. இப்போ பெங்களூரில் ஒரு டைம் இறக்குறோம்னா மறுபடியும் அடுத்தது நாமக்கல் இறக்குறோம், அப்படி இல்லைன்னா மதுரையில் போய் இறக்குறோம், அந்த மாதிரி வருங்க. பார்ப்பேங்க நமக்கு என்ன லோடு செட் ஆகுது அப்படின்ட்டு. நம்ம இன்னும் அந்த அகமதாபாத் அந்த அவுட்டர் ரிங் ரோடு போகிற வரைக்குமே ரோடு கொஞ்சம் குண்டு குழியுமாக தாங்க இருக்குது. அப்படியே டம்மு டம்முன்னு எம்டிக்கு இதுக்கு அடிச்சுட்டே தான் போயிட்டுருக்கு. சரிங்க, பார்ப்பேன் மறுபடியும் அடுத்த வீடியோவில்.